ஹாய் கைஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா kadalaimavu face pack பெஸ்ட்டாக இல்லை multanimitti face pack பெஸ்ட்டான்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட் நம்ம kadalaimavu face pack தான் அப்ளை பண்ண போகிறோம். இந்த கடலை மாவில் நம்ம ஃபேஸை சாஃப்ட் ஆக்குற தன்மை இருக்குது, ஹைட்ரேட் ஆக்குற தன்மை இருக்குது. ஸோ அந்த ஃபேஸ் பேக்கு ஒரு பவுலில் ரெண்டு ஸ்பூன் kadalai mavu, ரெண்டு ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணிக்கலாம், ஒரு ஸ்பூன் ரோஸ் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மூணு மட்டுமே போதும். இந்த மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஃபேஸில் நல்லா ஈவனாக அப்ளை பண்ணிக்கலாம். kadalai mavu நம்ம ஃபேஸில் பாடி பேக்காக யூஸ் பண்ணலாம், பாடி ஸ்க்ரப்பாக கூட யூஸ் பண்ணலாம். அது நம்ம ஃபேஸில் உள்ள டேர்னை ரிமூவ் பண்ணி அந்த கரும்புள்ளியை நீக்கக்கூடிய தன்மையுடையது இந்த க kadalai mavu. ஸோ இது கூட நம்ம தயிர் ஆட் பண்ணும்போது தயிரில் லாக்டிக் அமிலம் இருக்கிறதுனால நம்ம ஃபேஸை ஹைட்ரேட்டாக வச்சுக்கும். ஸோ லோ ரோஸ் வாட்டரும் நம்ம ஃபேஸ்க்கு நல்ல ஒரு ஈரத்தன்மை ஈரப்பத தன்மை கொடுக்குது. ஸோ இந்த மூணுமே நம்ம ஆட் பண்ணும்போது நம்ம ஃபேஸ்க்கு மென்மையாக்கி சாஃப்டாக்கி ஹைட்ரேட் பண்ணுது, பிரைட்டன் ஸ்கின் கொடுக்குது, டேர்ன் ரிமூவ் பண்ணுது, எக்ஸஸ் ஆயில் ரிமூவ் பண்ணுது, அந்த கரும்புள்ளி அதாவது பிளாக் அண்ட் ஒயிட்ஸ் அதெல்லாம் ரிமூவ் பண்ணுது. ஸோ kadalai mavu face pack ஃபேஸை நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுத்துருக்கு. அடுத்ததாக நம்ம Multanimitti face pack try பண்ணலாம். multanimitti அப்படிங்கிறது ஒரு களிமண் வகையை சார்ந்தது. இதோட மனம் பார்த்திங்கன்னா அவ்வளோ நறுமணமாக இருக்கும். அதாவது நீங்கள் ஒரிஜினல் multanimitti வாங்கியிருந்தீங்கன்னா, ஒரிஜினல் multanimitti எப்படி வாங்குறதுனா பக்கத்தில் இருக்கிற நாட்டு மருந்து கடைக்கு போயிட்டு அங்கே நீங்கள் ஒரிஜினல் multanimitti பவுடர் வாங்கிக்கோங்க. ஸோ அது அவ்வளோ நறுமணமாக இருக்கும். நீங்கள் ஃபேக் ப்ராடக்ட்ஸ் வாங்கினா அந்தளவுக்கு அது நறுமணம் இருக்காது. ஸோ இது வந்து அதே மாதிரி தான் ரெண்டு ஸ்பூன் multanimitti ஆட் பண்ணிக்கலாம், ரெண்டு ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணிக்கலாம், ஒரு ஸ்பூன் ரோஸ் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். multanimitti வந்து நம்ம ஃபேஸை ட்ரை ஆக்குற தன்மை உடையது. அதனால் இதில் ரெண்டு ஸ்பூன் நம்ம ஆலோவேரா ஜெல் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா ஃபேஸில் ஈவனாக அப்ளை பண்ணுங்கள். ஸோ இந்த இதை நீங்கள் அப்ளை பண்ணும்போதே உங்களுக்கு அது அந்த ட்ரைனஸ் இருக்கும். ஏன்னா அது நீங்கள் ட்ரை ஸ்கின் இருக்கிறவங்க இதை யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா வீக்லி ஒன்ஸ் தான் யூஸ் பண்ணலாம். kadalai mavu வந்துட்டு நீங்கள் வீக்லி டூ யூஸ் பண்ணலாம். ஆனால் multanimitti வந்து வீக்லி ஒன்ஸ் தான் யூஸ் பண்ணணும். ட்ரை ஸ்கின் இருக்கிறவங்க வந்து ஒரு டூ வீக்ஸ் ஒன் டைம் அந்த மாதிரி ரேராக யூஸ் பண்ணாலே போதும். ஏன்னா இந்த நம்ம ஃபேஸை ரொம்ப ட்ரை ஆக்கக்கூடியது. ஆனால் multanimitti நம்ம ஃபேஸை நல்லா பிரைட்டன் அப் பண்ணி கொடுக்கும். வீக்லி ஒன்ஸ் யூஸ் பண்ணால் கூட அது நல்லா நம்ம ஃபேஸை டேர்ன் ரிமூவ் பண்ணி பிரைட்டன் அப் பண்ணி கொடுக்கும். ஸோ இதில் எது பெஸ்ட்டுன்னு நீங்களே முடிவு பண்ணியிருக்கீங்க. ஆமாங்க, kadalai mavu தான் நம்ம ஃபேஸ்க்கு பெஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா kadalai mavu நம்ம ஃபேஸை ஹைட்ரேட் பண்ணி பிரைட்டன் அப் கொடுக்குது. ஆனால் multanimitti வந்துட்டு பிரைட்டன் அப் பண்ணி கொடுக்குது. ஆனால் ட்ரை ஸ்கின் இருக்கிறவங்க யூஸ் பண்ண முடியாது. kadalai mavu வந்துட்டு எல்லா ஸ்கின்னுக்குமே யூஸ் பண்ணலாம். ஸோ மறக்காமல் ட்ரை பண்ணி இது ரெண்டில் பெஸ்ட்டு ரிசல்ட் எதுன்னு மறக்காமல் கமெண்ட்டை சொல்லிட்டு வீடியோவுக்கு லைக் பண்ணிடுங்க.